பார்த்தீங்கன்னா இப்போ மனிதர்களாகிய நமக்கு ஜாதகத்து மூலமாக முக் மிகவும் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன ஐயா?
நம்ம ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தசா புத்தி, எந்த தசை நடக்குது, அது எந்த க கிரக பலனை செய்ய போகுது, அந்த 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 கிரக பலன் வந்து எத்தனை ஆண்டு காலம் நமக்கு நம் நமக்கு செய்ய போகுது.
ம்.
அப்புறம் அந்த புத்தி இடையில வரும், தசை நடத்தும் இடையில புத்தி வரும்.
ம்.
அந்த புத்திங்கிற விஷயத்தை ரொம்ப மைன்யூட்டாக பார்த்துக்கணும். இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் வந்து இப்போ சுக்கிர புத்தி நடக்குது அப்படின்னா அந்த ரெண்டு வருஷம் சுக்கிர புத்தி ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்.
அந்த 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 ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இடையில வர அடுத்த புத்தி வந்து சரியாக இல்லைன்னு வைங்களேன், அப்போ நம்ம அந்த சுக்கிரபுத்தியில் நடந்த ஸ்பீடு இருக்காது. இப்போ சுக்கிரபுத்தியில் வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு, வாழ்க்கை நல்லா ஸ்பீடாக போகுது, நல்லா இருக்குது, பொருளாதாரத்தை நல்லா இருக்குது அப்படின்னா அடுத்த வர்ற தசை வந்து பார்த்தீங்கன்னா சூரிய புத்தி வரும். இப்போ சூரிய புத்தி கொஞ்சம் ஜருக்கலாக ஒரு பாண்டாமடமாக இருக்குது, இல்லை மறைஞ்சு போயிருக்கு, ஒரு சரியான ஒரு அமைப்பில் இல்லை அப்படின்னா அது நமக்கு அந்த அது நெகட்டிவ் கொஞ்சம் செய்ய ஆரம்பிக்கும். அதான் த தசையும் பார்த்துக்கணும், புத்தியும் பார்த்துக்கணும். இப்போ லைஃப்பில் ஒரு பத்து வருஷம் தசை நடக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷம் நல்லா இருக்கும், ஒரு அஞ்சு வருஷம் இதாக இருக்கும். அதனால தசையும் தேவை, புத்தியும் தேவை நமக்கு.
நன்றி நன்றி.